நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிறக்கப் போகும் 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள். மதி மயங்கும், ஆனா விதி தயங்காது. ஸோ நம்மளுடைய மதியால் விதியை வெல்லலாம்னு நினைச்சா விதி பல நேரங்களில் நம்மளுடைய மதியை மயக்கி அது வென்றுவிடும். ஆனா தெய்வம் அப்படி இல்லை. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இந்த 2025 உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பல காரியங்களில், பல சம்பவங்களில் பல யோகங்கள், பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மீன ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுங்கிற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சுவர் அப்படின்றது நம்மளுடைய உடம்பும் நம்மளுடைய புத்தியும் தான். இந்த ரெண்டும் நல்லா இருந்தா தான் யோகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் அனுபவிக்க முடியும் இல்லையா? அதை சொல்லக்கூடியது ராசிநாதன். மீன ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். இந்த 2024 ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர் 2025 மிதுன ராசிக்கு இடம் மாற போறார். இந்த 2025 ஒரே வருடத்துல 4 கிரக பயிற்சியும் நடைபெற போகுது. அதுல சனி, ராகு, குரு, கேது ஏன்னா 4 வருடக்குழுடைய பயிற்சியும் கண்டிப்பா நடைபெறும். அதுல உங்க ராசிநாதனுடைய பயிற்சி மூன்றாம் வீட்டை விட்டு விலகி நான்காம் வீட்டுக்கு இடம் மாற போறார். அதே போல் உங்களுடைய நட்சத்திராதிபதி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் எங்க இருக்கிறாரு? கும்ப ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடியவர். இந்த 2025 பிறந்த உடனே முதல் பயிற்சியாக, முதல் பெரிய ஒரு வருட கிரக பயிற்சின்றது சனி பயிற்சி தான். ஸோ மார்ச் மாதமே அந்த பயிற்சி நடைபெற்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசியான உங்களுடைய ராசிக்குள் காலடி எடுத்து வைக்கிறார். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள் அந்த சனிவான் வருவதற்கு இந்த 2025 இறுதி கட்டமாக ஆகிவிடும். ஸோ இருந்தாலும் ராசிக்குள் நுழையும் நட்சத்திராதிபதி மற்றும் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் வீட்டில். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வேறு எந்த ஒரு காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்பட்டதில்லை. அர்த்தாஷ்டம வீட்டில் குருவும் நட்சத்திராதிபதி ஒன்றாம் வீட்டிலும் அமைந்திருக்குது. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய பல வாய்ப்பு, பல சந்தர்ப்பம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஏற்பட போகுது.
இதுல தடுப்பதற்கு இந்த பூர்வ ஜென்ம புண்ணிய பலனை, பாவ புண்ணிய பலனை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது ராகு கேதுகள். அப்படிப்பட்ட ராகு கேதுகள் இந்த 2025ல இடம் மாறிடுறாங்க. முதல்ல உங்களுடைய ராசி Meena ராசி விட்டு ராகு விலகிறாரு. எங்க போறாரு? கும்பராசிக்கு போறாரு. ராகு விலகுவதாலேயே Meena ராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட காரியம், திருமண தடை கண்டிப்பா நீங்குதுங்க. திருமண yogam ஏற்படுது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர போகிறார்கள். அதுவும் குறிப்பிட்டு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சரியான வேலை இல்லை, சரியான ஒரு தொழில் இல்லை, இதனால ஏற்பட்ட குடும்ப தகராறு பிரச்சனைகள் சரியாகும். அதுக்கு காரணம் உங்களுக்கு கிடைக்க போகின்ற உத்தியோகமும் தொழில் பதவி வாய்ப்புகள். ஸோ அதன் ரீதியா உங்களுடைய குடும்ப பிரிவுகள் சரியாகும். அதே போல கணவன் மனைவியிலிருந்தே எந்த விதமான கருத்து வேறுபாடு தகராறு இருந்தாலும் அது சரியாய் மீண்டும் ஒற்றுமை ஏற்படும். மேலும் meenarasiக்கு நேரடி 7ஆம் வீடு கன்னியை விட்டு கேதுவும் விலகிறார். அதனால வாழ்க்கை துணைக்கு சரியில்லாத உடம்பு, அந்த உடம்பு மீண்டும் சரியாகும். நல்ல நிலைக்கு உடம்பு மேம்படும். உறவுகளால் மருத்துவ செலவு, அந்த மருத்துவ செலவால் ஏற்பட்ட கடன் கண்டிப்பா குறையும், மறையும். அந்த மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது இந்த கேதுவானுடைய பயிற்சியின் மூலமாக. ஸோ பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய பலனுக்கேற்ப உங்களுடைய தளபதியை மாற்றக்கூடிய இரண்டு கிரகம்னா அது ராகு கேது. அந்த ராகு கேதுகள் உங்களுடைய மீனத்திற்கு 12ல ராகுவும் 6ல கேதுவும் சிம்மராசிக்கு இடம் மாறி மறைந்து விடுகிறார்கள். அதனால ராகு கேதுகளால் உங்களுக்கு கெடுபலன் கிடையவே கிடையாது. இந்த 2025ல முழுக்க முழுக்க உங்களுடைய நட்சத்திராதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால எண்ணம் போல் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களிடம் இருக்குது. அது எந்த வழியில அப்படின்னு கேட்டீங்கன்னா 4ஆம் வீட்டின் வழியில். ஏன்னா ராசிநாதன் 4ல இருக்கிறார். குருவான் எங்க இருக்கிறார்? மிதுனத்துல இருக்கிறார். ஸோ 4ஆம் வீட்டுல குரு இருந்து கண்டிப்பா உங்களுக்கு பல வழிகளில் வழிகாட்டியாக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குரு என்கிற ஒரு கிரகம் தெய்வ அம்சம் பொருந்திய கிரகம். நவ கிரகத்தில் சுப கிரகம் இந்த குரு பகவான். சோ குரு பார்க்க கோடி நன்மை நடக்குன்னு சொல்லுவாங்க. நவ கிரகத்துல உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் கெட்டு போயிருந்தாலும் குரு ஒருவன் நன்றாக இருந்து விட்டால் வாழ்க்கையில பல விஷயங்கள் மாறும். அந்த அளவுக்கு நல்லது செய்யக்கூடிய குருவான் 4ஆம் வீட்டுல இருக்கிறாரு. உங்களுடைய நட்சத்திராதிபதி 1ஆம் வீட்டுல இருக்கிறார். இப்ப என்னங்க நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த கல்வி விஷயம், படிப்பு விஷயத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பா படிப்பு விஷயத்துல இருந்த அரியர் சரியாகும், கல்வி தடை நீங்கும். படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை இதுவரை அமையாதவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய படிப்புக்கேற்ற ஒரு வேலை அமையும். அல்லது நீங்க கற்றுக்கொண்ட கலை, அந்த கலை இப்பொழுது சோறு போடும், காசு பணமாக உங்களுக்கு மாறும். கலை, அந்த கலைக்கேற்ப நல்ல ஒரு தொழிலோ ஒரு வேலையோ ஒரு கம்மியில அமையப்போகுது. உங்களுடைய திறமை வெளிப்படும் தருணம், திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பா. ஸோ தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமை மற்றும் கலை, கல்வி இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கப்படாத வாய்ப்புகள் கிடைத்து கௌரவம் பெயர்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்துல காசு பணமும் கிடைக்கும். நல்லதொரு தொழிலும் வேலையிலும் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போது முதல். இரண்டாவது, சொத்துக்கள் அபிவிருத்தி yogam, வண்டி வாகன மாற்றம் அல்லது புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது அல்லது வீடு மாற்றம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது போன்ற விஷயத்தை கண்டிப்பா செய்வீங்க. அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வயிறு சம்பந்தமான கோளாறுகள் அது சரியாகும். வயிற்று வலி, வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள், பெண்களாக இருந்தா பூப்படைவது, அதாவது நீங்க சடங்காவது போன்ற சுபகாரியங்கள் உங்களுக்கு நடக்கும். ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய நிகழ்பாடு உங்களுக்கு நடந்து தரும். மேலும் ஆண்களாக இருக்கின்ற பட்சத்துல கண்டிப்பா இந்த வயிறு சம்பந்தமான கோளாறு சரியாகும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ஆக மொத்தம் Kulanthai bakiyam கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு அதிகமாகவே இருக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. இதற்கு அடுத்தபடியா தொழில் ரீதியான ஒரு போட்டி பொறாமை அகன்றுவிடும். தொழில் ரீதியாக இருந்த கடன் சரியாகும். தங்க நகை வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்க yogam இருக்குது. அது குறிப்பிட்டு இந்த குரு பகவான் ராஜ மந்திரி கிரகம்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு ரொம்பவே சான்சஸ் அதிகமா இருக்குது. ஸோ உத்திரட்டாதி பிறந்த நீங்க மெக்கானிக்கல் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் சம்பந்தமான படிப்புகள் படித்துக் கொண்டிருந்தால், அப்படி படிக்கின்ற மாணவர்களுக்கும் சரி, அல்ல அந்த துறையில நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்லதொரு முன்னேற்றம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு போன்ற நல்ல ஒரு நிலைப்பாடுகள் இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். இதற்கு அடுத்தபடியா சமூக ஊடக தளங்களில், செய்தி ஊடக தளங்களில் உங்களுடைய பெயர் பிரபலமாவதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஆன்மீகம் அல்லது சமூகத்துறை, தொண்டு சேவை போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டு அதன் ரீதியா உங்களுடைய பெயர் பிரபலமாவதற்கு யோக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமா உங்க பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் நீங்கும், களங்கம் சரியாகும். சரிங்களா? இதுல நான் முதல் முதல்ல சொன்ன மாதிரி மதி மயங்கும் நேரத்தில் விதி தயங்காது என்று சொல்வார்கள். அப்படி விதிக்காரகன் தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி, அவரே உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. விதிக்காரகனான சனிவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தையும் தடுக்க முடியாது. அப்போ நீங்க நினைச்சதை செய்யக்கூடிய அமைப்பை சனிவான் சாதகமா கொடுக்க போறாரு. இந்த நேரத்தில் மதி என்று சொல்லக்கூடியதே உங்களுடைய ராசிநாதன் குரு தான். அந்த குருவே நாளில் அமர்ந்திருக்கிறது. கல்வி முதல் சொத்து சுகம் வரை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணம், அதுலயும் தயக்கம் இல்லை. ஸோ மதியும் விதியும் இரண்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது இந்த 2025ல. இப்போ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ராகு கேதுகள் 12ல் ராகுவும் 6ல சிம்ம ராசியில கேதுவும் அமர்ந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். என்னன்னா எதிரி கடனோயை குறிப்பது இந்த 6ஆம் வீடு. இந்த 6ஆம் வீட்டுல கேது அமர்ந்திருந்து எதிரியையும் கடனையும் நோயும் அழிக்கப் போகிறார். அதனால கடன் இல்லாத வாழ்க்கை, எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க வாழலாம். 12ல் ராகு மகுவதால் கண்டிப்பா விரய செலவுகள் அபிவிருத்தியாக மறையும், குறையும் அல்லது சுப விரய செலவுகள் ஏற்படும். வீடு மாற்றம், லொக்கேஷன் மாற்றம், இடம் மாற்றம் கண்டிப்பான முறையில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஏற்பட வாய்ப்புண்டு. பயணங்கள் அதிகமாகவே இருக்கும். ஆனா அதுல பலன் இருக்கும், பணமும் இருக்கும். ஸோ அதுல நீங்க தயங்காம இருக்கலாம். ஆக மொத்தம் தெய்வ வழிபாடுகள், குல தெய்வ வழிபாடும், குரு பகவானுடைய வழிபாடும், வியாழக்கிழமை என்று அன்னதானம் பண்றதும் மற்றும் வியாழக்கிழமையில ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் மௌனவிரதம் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய சனிவான் உங்களுடைய ராசியில பிரவேசித்துக் கொண்டு இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு வழிபாடை கண்டிப்பா நீங்க பண்ணிக்கணும். பண்ணும்போது பல காரியங்கள் உங்களுக்கு மாறும். தெய்வமே பல காரியத்தில் துணையாக நின்று காரியத்தை உங்களுக்கு முடித்து கொடுக்கும். அது எந்த மாற்று கருத்து. ஸோ நல்லது. நாம் இன்றைய Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.